நீங்களும் PC இல்லைனா laptop ஒன்று வாங்க நினைக்கிறீங்களா? இந்த விடயங்கள் தெரியாமல் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்கள் பணமும் வேஸ்ட் ஆகும். PC இல்லைனா laptop வாங்க முன்னாடி நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டிய முக்கியமான விடயங்களை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். PC இல்லைனா laptop வாங்குற நேரம் மெயினாக நம்ம பார்க்க வேண்டிய விடயங்களை உங்களுக்கு சரியாக படிச்சுக்கலாம். PC அப்படின்னு சொல்கிறது என்னன்னு சொன்னால் டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர்ஸ். இந்த டிஸ்பிளேல விளங்கக்கூடிய இதுதான் நம்ம சொல்கிறது வந்து டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர்ஸ், PC அப்படின்னு சொல்லுவோம். லேப்டாப்ஸ் அப்படின்னு சொல்கிறது என்னன்னா, லேப்டாப்னு சொல்கிறது வந்து நம்ம போகிற இடங்களுக்கெல்லாம் எடுத்துக்கொண்டு போகிற மாதிரியான ஒரு கம்ப்யூட்டருக்கு தான் நம்ம சொல்கிறது வந்து லேப்டாப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். மொபைல் கம்ப்யூட்டர்ஸ், ரைட்? இதுதான் லேப்டாப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கம்ப்யூட்டரோட பர்ச்சேஸ் பண்ணுற நேரத்தில் முதலாவது பார்க்க வேண்டிய விடயம் தான் அந்த கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய ப்ரொசஸர் அப்படின்னு சொன்னால் C P U அப்படின்னு சொல்லுவோம். சென்ட்ரல் ப்ரொசஸிங் யூனிட் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ப்ரொசஸர்னு சொல்கிறது கம்ப்யூட்டரோட மூளை மாதிரி, ரைட்? அப்போது இதில் இந்த ப்ரொசஸர் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த PC வந்து ஸ்மூத்தாக ஒர்க் பண்ணும். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரியான ஒரு PC, ஒரு ப்ரொசஸர் இருக்கக்கூடிய PC வாங்குறது தான் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரைட்? அப்போது நீங்கள் ஒரு ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறவர், ஆஃபீஸ் வேலைகள் செய்யக்கூடிய மாதிரியான வேலைகள், வேர்ட், எக்ஸல் இந்த மாதிரியான வேலைகள் செய்யக்கூடிய ஒருத்தராக இருந்தீங்க, இல்லாட்டி ஆன்லைனில் ஒர்க் பண்ணக்கூடிய சில வேலைகள், ரைட், இன்டர்நெட்டில் அக்சஸ் பண்ணுற மாதிரியான வேலைகள் செய்யக்கூடிய ஒருத்தராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ப்ரொசஸரில் வந்து ஐ த்ரீ ப்ரொசஸர் மாதிரியான ப்ரொசஸர் இருக்கக்கூடிய மெஷின்ஸ் பாவிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே போல் டிசைனிங் ஒர்க் பண்ணுறவங்க இருந்தீங்கன்னு சொன்னால் கம்ப்யூட்டரில் ஐ ஃபைவ் ப்ரொசஸர்ஸ் மாதிரியான ப்ரொசஸர் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி கேமிங்க்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐ செவன் அப்படின்ற இதில் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ரைட்? அதே போல் கிராஃபிக் டிசைனிங் அப்படின்ற நேரத்தில் டிசைனிங் ஒர்க்கில் வந்து ஐ ஃபைவ்க்கு மேலே வரக்கூடிய மாதிரியான மெஷின்ஸ் யூஸ் பண்ணுறது உங்களோட ஒர்க் வந்து இன்னும் ஸ்மூத்தாக இருக்கும். அப்போது நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ப்ரொசஸர் தான் உங்களோட கம்ப்யூட்டருக்கு தேவைப்படும். அப்போ முதலாவது விடயம் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ப்ரொசஸரை தெரிவு செய்கிறது தான் முதலாவது வேலை. அப்போது நீங்கள் ஒரு ஆஃபீஸ் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ், வேர்ட், எக்ஸல் அந்த மாதிரியான வேலைகள், அடுத்தது இன்டர்நெட், இமெயில் இந்த மாதிரியான வேலைகள் செய்யக்கூடிய மாதிரி ஒருத்தராக இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கம்ப்யூட்டர் தான் ஐ த்ரீ அப்படின்ற வேர்ஷன். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு ரைசன் த்ரீ அப்படின்ற வேர்ஷனில் போகலாம். அதாவது கம்ப்யூட்டருக்கு பொறுத்த வரைக்கும் ப்ரொசஸர் உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனிஸ் இரண்டு இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்டெல், மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏஎம்டி அப்படின்னு சொல்லுவோம். அப்போது சாதாரணமாக ஆஃபீஸ் வேலைகள் செய்கிறதுக்கு வந்து உங்களுக்கு இன்டெல் பிசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஐ த்ரீ அப்படின்ற ப்ரொசஸர் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னு சொன்னால் ரைசனை பொறுத்த வரைக்கும் ரைசன் த்ரீ யூஸ் பண்ணலாம். அதே போல் டிசைனிங் வேலைகள், எடிட்டிங் வேலைகள் செய்யக்கூடிய ஒருத்தருக்கு மினிமம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐ ஃபைவ் மாதிரியான ப்ரொசஸர் யூஸ் பண்ணலாம். ரைசனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரைசன் ஃபைவ் மாதிரியான வெர்ஷன்ஸ் யூஸ் பண்ணலாம். அதே போல் கேமிங் மாதிரியான வேலைகள் செய்யக்கூடியவருக்கு ஐ செவன் PC ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம்.
அதே போல் ரைசனை பொறுத்த வரைக்கும் ரைசன் செவன் அப்படின்றது யூஸ் பண்ணலாம். அண்ட் இன்றைய ட்ரெண்டுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன PC வாங்கினாலும் உங்களுக்கு வந்து ஜெனரேஷன் அப்படின்ற நேரத்தில் எயிட் ஜெனரேஷனுக்கு மேலே உள்ள PC நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி காலத்துக்கு ரைட் ஒரு டியூ ஒரு காலத்துக்கு உங்களுக்கு பயன்படுத்தலாம். அதே போல் புதிதாக வரக்கூடிய அப்டேட் சாஃப்ட்வேர்ஸுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மாதிரியும் இருக்கும். அதே போல் நீங்கள் லோ பட்ஜெட்டில் நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து எந்த வேர்ஷன்டாலும் ஒரு ஃபோர்த் ஜெனரேஷனுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ண பாருங்கள். பட் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து எயிட் ஜெனரேஷன், ரைட்? எயிட் ஜெனரேஷனுக்கு மேலே உள்ள வேர்ஷனை எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் புதிதாக வரக்கூடிய எந்த சாஃப்ட்வேரையும் இன்ஸ்டால் பண்ணக்கூடிய மாதிரியான ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்கும். அதே போல் இரண்டாவதாக நீங்கள் பார்க்க வேண்டிய பிரதான அம்சம் தான் RAM, random access memory அப்படின்னு சொல்லுவோம். ரேம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரேம்ட அளவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களோட கம்ப்யூட்டர் வந்து வேகமாக இருக்கும். அதாவது ஒன்றாகிற ஸ்பீட், அதே போல் ஃபைல் ஷேர் பண்ணக்கூடிய ஸ்பீட், ஃபைல் ஓப்பன் பண்ணக்கூடிய ஸ்பீட் எல்லாமே அதிகமாக வேகமாக இருக்கும். அண்ட் அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரேம் குறைஞ்சிருந்துச்சுன்னு சொன்னால் மெஷின்ஸ் அடிக்கடி ஹேக் ஆகக்கூடும். இன்றைய காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரேம் வந்து ஒரு குறைஞ்சது எயிட் ஜிபி ஆவது இருக்க வேணும், ரைட்? சாதாரணமாக ரேமை பொறுத்த வரைக்கும் four G B, eight G B, sixteen G B இப்படின்னு தான் வரும். அதே போல் இன்றைய ட்ரெண்டை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர்ஸில் நீங்கள் பேசிக்காக ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் குறைஞ்சது எயிட் ஜிபி சரி உங்களுக்கு ரேம் இருக்கணும். மூன்றாவது விடயம் ஸ்டோரேஜ். அப்போது ஸ்டோரேஜ்ன்னு சொல்கிற நேரத்தில் உங்களோட கம்ப்யூட்டரில் இருக்க வேண்டிய ஹார்ட் டிஸ்க் அளவு அண்ட் ஹார்ட் டிஸ்க் வகையை நம்ம தெரிஞ்சிருக்கணும், ரைட்? அப்போது சாதாரணமாக வந்து நம்ம பிசியில் ஹார்ட் டிஸ்க் அப்படின்ற நேரத்தில் பழைய மாடலான hard disk H D D hard disk இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களோட மெஷின் வந்து ஸ்லோவாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் ஆப்ரேட் ஆகுறது, காப்பி பண்ணுறது எல்லாமே ஸ்லோவாக இருக்கும். அதே போல் லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய எஸ்எஸ்டி மாடலில் ஃபிக்ஸ் பண்ண ஹார்ட் டிஸ்க் உங்களோட மெஷினில் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டுச்சுன்னு சொன்னால் உங்களோட மெஷின் வந்து ஸ்பீடாக இருக்கும். ஃபைல் எல்லாம் ஒர்க் பண்ணுறது ஸ்மூத்தான முறையில் உங்களுக்கு ஒர்க் பண்ணலாம். அப்போது எஸ்எஸ்டி இருக்கக்கூடிய மெஷின்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாஃப்ட்வேர் ஓப்பன் ஆகுறது, அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்ப்யூட்டர் ஓப்பன் ஆகிற ஸ்பீடு எல்லாமே ரொம்ப வேகமாக இருக்கும். செகண்ட் கணக்கில் கம்ப்யூட்டர்ஸ் ஒன் ஆகும் எஸ்எஸ்டி ஹார்ட் டிஸ்க் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா. அண்ட் அதே போல் நீங்கள் ஹார்ட் டிஸ்க் எடுக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹார்ட் டிஸ்க் கெப்பாசிட்டி அப்படின்றதும் உங்களுக்கு தேவைப்படும். சாதாரணமாக உங்களுக்கு வந்து குறைஞ்சது ஒரு five hundred G B hard disk கொண்டு இருந்தால் உங்களுக்கு உங்களோட ஃபைல்ஸ் எல்லாத்தையும் சரியான முறையில் மேனேஜ் பண்ணி உங்களுக்கு வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் உள்ளதாக இருக்கும். அதை தவிர உங்கள்கிட்ட இன்னும் பட்ஜெட் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒன் டிபி டூ டிபி மாதிரி போகிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. பட் குறைஞ்சது ஒரு five hundred G B hard disk ஒன்று உங்களுக்கு இருக்கிறது வேர்த்தாக இருக்கும்.
அடுத்தது நான்காவது விடயம், நீங்கள் பிராண்ட் நியூ பிசிஸ் இல்லைனா லேப்டாப்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுற நேரத்தில் அதுக்கு வாரண்டி இருக்கும், எந்த ப்ராப்ளமும் இல்லை. பட் நீங்கள் யூஸ்ட் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அதில் நிறைய விடயங்களை பார்த்து தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். முதலாவது விடயம், நீங்கள் லேப்டாப்ஸ் வாங்குற நேரத்தில் அந்த லேப்டாப்ஸில் டிஸ்பிளே என்ன மாதிரி இருக்குது, அந்த டிஸ்பிளேல ஏதாவது லைன்ஸ் போயிருக்கா, அந்த டிஸ்பிளேல சைட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில ஸ்மச் மார்க்ஸ் இருக்கா, அதெல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கிறணும். அதே போல் அந்த கம்ப்யூட்டர் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய பேட்டரி ஹெல்த் எப்படி இருக்குது, அதே போல் கீபோர்டில் இருக்கக்கூடிய கீஸ் எல்லாமே டைப் பண்ணி நீங்கள் பார்க்கணும். எல்லா கீஸும் சரியான முறையில் ஒர்க் பண்ணுதா, கீஸில் ஏதாவது லூஸ் கனெக்ஷன் இருக்கா அப்படின்றதை நீங்கள் லேப்டாப்பில் கட்டாயம் செக் பண்ணி பார்த்து தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். அதே போல் அந்த லேப்டாப்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹீட்டிங் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருக்கா, அதை ஆன் பண்ணி வச்சிருக்கிற நேரம் ஓவர் ஹீட் ஆகுதா அப்படின்றதை நீங்கள் சரியான முறையில் செக் பண்ணியே தான் நீங்கள் வாங்கணும் யூஸ்ட் லேப்டாப் பர்ச்சேஸ் பண்ணுற நேரத்தில். அதே போல் நீங்கள் பட்ஜெட்டுக்கு PC வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் உங்களுக்கு லேப்டாப்ஸ் இல்லைனா கம்ப்யூட்டர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுற நேரத்தில் நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் இல்லைன்னு சொன்னால் ஒரு சிம்பிள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவர் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஹை காஸ்டான பிசிஸ் தேவைப்படாது, ரைட்? உங்களுக்கு ஐ த்ரீ அப்படின்ற வேர்ஷனில் உங்களுக்கு கம்ப்யூட்டர்ஸ் எடுத்து உங்களோட வேலைகளை செய்துட்டு போகலாம். அதே போல் நீங்கள் டிசைனிங், எடிட்டிங், கேமிங் இந்த மாதிரியான வேலைகள் செய்கிற நேரத்தில் உங்களுக்கு ஹை பவர்ஃபுல் பிசிஸ் தேவைப்படும். அண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏன் அந்த மாதிரியான மெஷின்ஸ் தேவைப்படாது அப்படின்னு சொல்கிறது ஏன்னா, நீங்கள் அந்த படித்து முடிச்சுட்டு நீங்கள் ஒர்க்குக்கு போகிற நேரத்தில் எல்லா இதுவுமே சேஞ்ச் ஆகி இருக்கும். அந்த நேரத்தில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய சாஃப்ட்வேர்ஸை யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் இப்போ பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஹை பவர்ஃபுல் மெஷின் கூடி அப்போது சப்போர்ட் பண்ணாது. அதனால் நீங்கள் அந்த நேரத்துக்கு இன்னொரு புதிய மெஷினுக்கு நீங்கள் மூவ் ஆகுறது தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த நேரத்தில் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஐ த்ரீ மாதிரியான மெஷின் எடுத்து உங்களோட ஸ்டடீஸை உங்களுக்கு கண்டினியூ பண்ணிக்கலாம். அண்ட் அதே போல் பர்ச்சேஸ் பண்ணுற நேரத்தில் சீப்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து பிசிஸ் பர்ச்சேஸ் பண்ண போகாதீங்க. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியான சரியான ஒரு நல்ல மெஷின்ஸ் இருக்கா அப்படின்றத நிறைய இடங்களை தேடி பார்த்து ஆன்லைன்லையும் அண்ட் ஃபிசிக்கலாகவும் கட்டாயம் தேடி பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும், ரைட்? சீப்பாக கிடைச்சிருச்சு எங்கேயாவது ஒரு இடத்துல அப்படின்னு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் சம்டைம் உங்களோட பணம் வீணாக போயிடும். அண்ட் ஃபைனலாக சொல்ல போகிறது, வாங்கக்கூடிய எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கட்டாயம் அதுக்கு வாரண்டி செக் பண்ணி அதை முறையில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்டு கம்ப்யூட்டர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற நேரத்தில் தெரிஞ்சிருக்க வேண்டிய பேசிக்கான விடயங்களை தான் நான் இதில் கதைச்சி விட்டேன். அண்ட் உங்களுக்கும் இந்த கம்ப்யூட்டர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற நேரம் வரக்கூடிய ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் வந்து பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வீடியோ லைக் பண்ணுங்கள். அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.